இளமை காலத்தில் 20-40 வரை அவரவர் கேசம், தலைமுடி பெருமை தருவதாக, அழகை தருவதாக, சந்தோஷத்தை தருவதாக இருந்தது. வயது ஏற ஏற அந்த முடி எங்கே மனம் தேடுகிறது. ஐயோ என்னுடைய அழகு எங்கே மனம் தேடுகிறது. அந்த முடியை தக்க வைக்கணும்னா நம்ம கீழ்கண்ட புள்ளிகளை நம்ம பயன்படுத்தலாம். அதை இயக்கத்துக்கு கொண்டு வரலாம். அதை வேலை செய்ய வைக்கலாம். நம்முடைய முழங்கால் மடிப்பு, உள்பக்க முழங்கால் மடிப்பு ஓரத்தில் இருக்கிற புள்ளி தான் இந்த புள்ளி. இந்த புள்ளியை தூண்டுனா முடி உதிர்வது குறைஞ்சிரும். நம்ம தலையோட பின்புறத்தில் காதுக்கு பக்கத்தில் ஒரு எலும்புக்கு கீழே இரண்டு புள்ளிகள் இருக்கும். இந்த இரண்டு புள்ளிகள் நம்ம சுழட்டி விட்டோம்னா முடி உதிர்றது நின்று போயிடும், குறைஞ்சி போயிடும்.